வந்துட்டாப்ல veera dheera sooran part 2. இதுவரையும் ஒரு 3 டீசர், ஒரு ட்ரெய்லர் என்னென்னு விட்டுருக்காங்க.
எத்தனை டீசர் விட்டாங்கன்னே உட்காந்து கவுண்ட் பண்ணும் போல.
ஓகே, அந்த அளவுக்கு அப்டேட் மலைகளா குமிஞ்ச ஒரு காலத்துல இப்ப ஃபைனலா இதுதான் ட்ரெய்லர் அப்படின்னு சொல்லி விட்டுருக்காங்க.
டீசர் இது.
டீசரா? இதுவும் ட்ரெய்லர் இல்லையா? சரி, இன்னொன்னு இருக்கு வேற. இப்ப டீசர் இதுதான் ஃபைனல் டீசர் அப்படின்ற மாதிரி தான் விட்டுருக்காங்க. பார்க்கும்போது பயங்கரமா இருக்குது.
இதுக்கப்புறம் எதுவுமே வராதா?
ட்ரெய்லர் வரும்ல, டீசர் இதுதான் ஃபைனல், புரியுதா?
ஓ, அப்ப 3 ட்ரெய்லர் விடுவாங்க.
ஆமா, டீசர் இதுதான் ஃபைனல். அதுக்கப்புறம் ட்ரெய்லர் எத்தனை விட போறாங்கன்றது தெரியல. டீசரை பார்க்கும்போது படத்துல பல லீட்ஸ் வந்து தெரியுது. விக்ரம் மட்டும் தான் மெயின் அப்படின்றத வந்து எங்கேயுமே சொல்ல முடியல. பட் ஃபர்ஸ்ட் விக்ரம் கேரக்டர்ல இருந்து வந்தோம் அப்படின்னா பார்ட் 1 பார்ட் 2 எல்லாம் கலந்து கலந்து வர மாதிரி தான் பல ஷார்ட்ஸ் வந்து காமிச்சிருந்தாங்க. பாக்குறதுக்கு பயங்கர எங்கேஜிங்கா இருந்துச்சு டீசர் பார்க்கும்போது.
இல்ல 3 டீசர் விட்டாங்கன்னு சொன்னீங்க, எனக்கு கவுண்ட் தெரியல, மிஸ் பண்ணிட்டேன்.
தெரியல, எண்ணி பார்க்கும்போது தான் தெரியும்.
ஆனா எல்லாமே சூப்பரா இருந்துச்சு. எல்லாமே குட்டி குட்டி ஷார்ட் ஃபிலிம் பார்த்தா அப்படி இருக்கும், இல்ல ப்ரீலூட் எபிசோட் பார்த்தா அப்படி இருக்கும், அந்த மாதிரி இருந்தது.
ஆமா,
நைட்லயே நடக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. இது வரைக்கும் பார்த்ததுல ஏதோ பகல் ஷாட் இருக்கா எனக்கு ஞாபகம் இல்லை. இருக்கா?
தெரியல, நானும் பார்க்கல.
அது பார்க்கும்போது அந்த மூடே நல்லா இருந்துச்சு. அந்த திருவிழா செட்டப்பு, கிராமம் அப்படிங்கிறப்போ ஒரு ரா அண்ட் ரஸ்டிக்கான ஒரு ஃபீல் வருது. அது
எனக்கு தெரிஞ்சு பயங்கரமான ஒரு கேங்ஸ்டர் படமா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து ஒரு சைடு கேங்ஸ்டரா இருக்கிறார் யாரு, நம்ம விக்ரம் ஒரு சைடு, இன்னொரு பக்கம் எஸ் ஜே சூர்யா துரத்திக்கிட்டு இருக்கிறாரு யாரா அது அப்படின்ட்டு, இன்னொரு பக்கம் அந்த மலையாள ஆக்டர் ஒருத்தர் சூரஜ் நினைக்கிறேன் அவர் பேரு, அவரு ஒரு கேங்ஸ்டரா அதுல பிளே பண்றாரு.
போலீஸு எனக்கு
இப்படி பல ஷேட்ஸ் வந்து இருக்கு. அதே மாதிரி சித்தால சித்தார்த்துக்கு வந்து ஃப்ரெண்டா ஒரு கேரக்டர் வந்து பண்ணியிருப்பாரு, அவரு இந்த படத்துல நடிச்சிருக்கிறாரு.
ஆமா ஆமா, கம்பெனி ஆர்டிஸ்ட் போல.
இல்ல, அது அவரோட அண்ணனும் யாரோ சொன்னாங்க, பிரதரோ யாரோ தான் சொன்னாங்க.
அப்படியா?
ஆமா,
ஓகே. அது இதுல வந்து அதான் from the makers of Chithha, Sethupathi அதெல்லாம் போடுறாங்க. சித்து பாத்த மட்டும் காணோம்.
இது ஒரு கேள்வியா வருமா இல்லையா? சரி, ரைட்டு. அவங்களே அதை கன்சிடர் பண்ணல அப்படின்ற போது நம்ம சொல்லணுன்ற அவசியம் இல்லை.
பண்ணையாரும் பத்மினியம்லாம் எடுத்திருக்காரு.
அது ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த படம்.
இல்ல நிறைய நல்ல படங்கள் கொடுத்துருக்காரு. அவரோட ரிடம்ஷன் ஆர்க்கா தான் சித்தா வந்து அமைஞ்சது. அந்த சித்தா கொடுத்த கான்பிடன்ஸ் தான் நம்ம சித்ரா அரவிந்தன்.
சித்ரா அரவிந்தன் இப்ப அடுத்தடுத்த படங்களை தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கிறாரு.
ஆமா.
சரி, அவரு ஒரு பக்கம் இருக்க, திருப்பி veera dheera sooran வந்தோம் அப்படின்னா துஷாரா விஜயன் அவங்க பண்ற படங்கள் எல்லாமே வந்து ஒரு ஹைலைட்டடான படங்கள் தான். அந்த படம் வந்துருச்சு அப்படின்னா அவங்கள பத்தி எப்படியும் ஒரு வாரமோ இல்லை ஒரு மாசமோ பேசிக்கிட்டு இருப்போம், இந்த படத்துல இப்படி பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றது.
இப்படிதான் வேட்டையில புடனையிலே அடிச்சு கொண்டாங்க.
ஏய், நான் சொல்லுவேன்னு எதிர்பார்த்தேன். சரி, வேட்டையன், சரி ரைட். ஆனா அதுல பண்ணதும் அவங்க யூனிக்கான கேரக்டர் தான், அந்த டீச்சர் கேரக்டர்ன்றது
யூனிக்கா இருக்கா இல்லைங்கிறத விட அவங்க கேரக்டருக்கு ஒரு நல்ல இம்பார்ட்டன்ஸ் இருக்கிற படங்களை சூஸ் பண்ணி நடிக்கிறாங்க.
ஒரு பேசும் பொருளா மாறுதுல. இப்ப அதுல கூட அவங்களுக்கும் பேட்டரி நம்ம பக்கத்துக்கும் நடக்கிற கான்வர்சேஷன் எல்லாம் சமைக்க விட்டா இருக்கும்.
ஆனா ஒவ்வொரு படத்துலயும் அவங்க நினைச்ச ஒவ்வொரு ஃபீல். இப்ப மாரியம்மான்னு நினைக்கிறேன், சார்பட்டால தான் முதல்ல அதுல ஆரம்பிச்சு அதை வந்து மோஸ்ட் லவபிள் கேரக்டரா பண்ணாங்க.
ஆமா, அதுல இருந்து ஆரம்பிச்சது அவங்க பையன்.
இந்த வந்துட்டான் என் தலையை கொத்தோட மாரியம்மா மாதிரி ஒரு ஒய்ஃப் வேணும் அப்படின்னு இந்த யாமினி லிஸ்ட்ல சேர்ந்தாங்க.
ஆமா,
அதுக்கப்புறம் வந்து ரெனே கேரக்டர் வந்து
இல்ல எனக்கு வேணாம்.
வெறுக்கிற மாதிரி இருந்துச்சு.
இல்ல அது கேரக்டரா அப்படி இருந்தாலுமே பட்
நான் கேரக்டரா தான் சொல்றேன். அதுக்கப்புறம் ராயன் பார்த்தோம்னா அது என்ன ஃபீல் வந்துச்சுன்னு எனக்கு
இப்படி ஒரு தங்கச்சி வேணான்னு நினைச்சிட்டாங்க.
தெரியல.
இல்ல
இன்னொன்னு ராயனை பார்த்தா பயம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து வேட்டையன் பார்த்துட்டு நமக்கு பாவம் ஆயிடுச்சு அவங்கள.
இல்ல ராயனை பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா அண்ணனோட தங்கச்சி பயங்கரமா பழி வாங்குதே அப்படின்ற மாதிரி ஆயிப்போச்சு. ராயனே கம்முன்னு தான் இருக்கிறாரு, அக்கா தான் பிராக்டிஸ் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க வெட்டு வெட்டு அப்படின்ட்டு.
அது ஒண்ணு. அதான் ஒவ்வொரு படங்களுக்கும் அவங்களோட கேரக்டர்ஸ் ஒவ்வொரு ஃபீலை நமக்கு கொடுக்குது, ஒவ்வொரு எமோஷனை கொடுக்குது.
எனக்கு அவங்க ஷார்ட் ஃபிலிம்ல இருந்தே பிடிக்கும், நான் பார்த்திருக்கேன், பயங்கரமா இருக்கும்.
ஆனா ஷார்ட் ஃபிலிம் பார்த்தது இல்லை. அதுக்கப்புறம் வந்து வேட்டையன் பார்த்தோம்னா வேட்டையன்ல நமக்கு பாவமா இருந்துச்சு, பரிதாபப்பட வச்சுட்டாங்க அவங்கள நினைச்சு.
அதை திருப்பி திருப்பி காமிக்கும் போது சில சலிப்பு தட்டிடும். சரி, இருந்தாலும் அவங்க பண்ண கேரக்டர் எல்லாமே கொஞ்சம் யூனிக்கான கேரக்டர் தான்.
ஆமா.
அதே மாதிரிதான் வீரதீர சூரனையும் நினைக்கிறேன், விக்ரமுக்கு ஒய்ஃப் கேரக்டர் வந்து பண்ணியிருக்கிறாங்க. கதையில பார்க்கும்போது அவங்களுக்கு தெரியாம ஏதோ ஒரு விஷயம் பண்றாரு. ஏன்னா ஆரம்பத்துல தான் குழந்தை ஒய்ஃப்னு அப்படின்னு இருக்கக்கூடிய நபர் திடீர்னு கையில துப்பாக்கியோட போறாரு அப்படின்ற போது பாஸ்ட்ல என்னமோ நடந்திருக்கு அப்படின்ற மாதிரிதான் போகுது. இப்போ வந்து ஃபியூச்சரை காமிச்சிட்டு அதுக்கப்புறம் பாஸ்ட் தான் பார்ட் 1 அமையுதுன்னு நினைக்கிறேன் பார்க்கும்போது.
இந்த கன்னு இதெல்லாம் வந்து நம்ம சிட்டி அந்த மாதிரி ஒரு இது அட்மாஸ்பியர்ல பார்த்துருப்போம். இந்த மாதிரி தமிழ்ல எதுவும் வந்துச்சான்னு எனக்கு ஞாபகம் இல்லை பெருசா. இந்த கன்னு இந்த மாதிரி ஃபைட்ஸ் எல்லாம் வந்து கிராமத்தோட, அதாவது ரூரல் செட்டப்ல கொண்டு வந்தாங்களா? மலையாளம்ல பண்ணுவாங்க.
எங்க இங்க ரூரல்னு எடுத்தாலே ஒண்ணு கத்தி கடப்பாருன்னு எடுத்துட்டு போயிட்டு ஏய் எந்த ஊருக்காரன் நீ அப்படின்னு சொல்லி அடிக்கக்கூடிய படங்களா தான் எடுத்திருக்கிறாங்க.
நீங்க என்ன மாதிரி படங்கள் பாத்தீங்கன்னு தெரியல, இது ரோஸ்ட் வீடியோ பாட்டு வந்து பேசுறீங்களான்னு தெரியல. ஆனா இது பார்க்க கொஞ்சம் புதுசா இருந்துச்சு. இன்னொன்னு கிராமத்துல இந்த மாதிரி எடுத்தாலே வந்து ஏதாவது உண்மை சம்பவத்தை பேஸ் பண்ணி எடுத்திருக்காங்களாங்கிற ஒரு சந்தேகத்தை நமக்கு வரவழைக்குது.
ஆனா அப்படி இருக்கக்கூடாது, கிராமங்கள்னாலே உண்மை சம்பவம் அப்படின்னு சொல்லி போயிடக்கூடாது. அங்கேயும் கற்பனை கலந்து இந்த ஊர்ல இப்படி நடந்தா எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி எடுத்திருக்கலாம்.
எடுக்கலாம், ஒரு மின்னல் முரளி மாதிரி கூட எடுக்கலாம் கிராமம்னா.
பயங்கரமா இருக்கும். இப்ப வீரதீர சூரன் வந்து எஸ்.ஜே சூர்யாவோட கேரக்டர் பார்க்கும்போது வழக்கமா அந்த போலீஸ் கெட்டப்ல கட்ட மீசை வச்சுக்கிட்டு கத்திக்கிட்டு அந்த மாதிரி ரொம்ப லவுடா பேசி மிரட்டிக்கிட்டு இருக்கிற ஒரு போலீஸ் மாதிரி தான் இருப்பான். இதுல இருந்து சார் எல்லா போலீஸ் கெட்டப்ல ஒரே மாதிரி இருக்கீங்க, மீசை எடுத்திருக்க அப்படின்னு சொல்லி எடுத்த மாதிரி ஃபுல்லா மீசையெல்லாம் எடுத்து விட்டு ரொம்ப லவுடாலாம் இல்லை, ஒரு மாதிரி சட்டிலா எனக்கு தெரிஞ்சு ப்ளே பண்ணுவார்னு நினைக்கிறேன்.
ஒரு டீப் வாய்ஸ்ல பேசியிருக்காரு.
ஆமா, நீங்க சொன்ன மாதிரி ஒரு டீப் வாய்ஸ்ல சட்டிலா ப்ளே பண்ணக்கூடிய ஒரு கேரக்டர். டைலாக்கும் அப்படிதான் இருந்துச்சு. நீ காட்டுறேன்டா அவன் அப்படி இப்படின்னு ஏதோ டைலாக்லாம் இருந்துச்சு.
ஆமா, ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்கிற மாதிரி ஒரு ஷாட் கூட பார்க்கல.
இல்ல இல்ல நான் கூட ஒரு இடத்துல விக்ரம் அந்த கன் பாயிண்ட்ல வச்சுட்டு இருக்கிறது வந்து போலீஸோன்னு நினைச்சேன். கேட்டு அடுத்த ஷாட்ல காட்டும் போது போலீஸ் கிடையாது, அதே மாதிரி வேற குரூப் வந்து அவங்கள தேடுறாங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு.
அது இன்னொன்னு நைட்டு ஃபுல்லாவே காட்டுனால ஒருவேளை இது வந்து ஒரு திருவிழால நடக்கிற ஸ்டோரியோ ஒரு அந்த மாதிரியும் இருக்கு.
ஆமா, அந்த ஒரு திருவிழால என்ன நடக்குது, யாரையோ போட போறாங்க, எதுக்கு போட போறாங்க, விக்ரம் எதுக்கு ரொம்ப நாள் கழிச்சு பதுங்கியிருந்த ஒரு அண்டர் கிரவுண்ட் ஏஜென்ட் மாதிரி ஏன் வெளியே வந்தாரு, அவருக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு அப்படின்றதுதான் கதை போகும்னு நினைக்கிறேன்.
இல்ல அப்படி பார்த்தாலும் வந்து ட்ரெஸ் எல்லாம் மாறி மாறி இருந்துச்சு, காஸ்டியூம் எல்லாம் மாறி மாறி இந்த மாதிரி ஞாபகம் இருக்கு.
ஆமா, ஹேர் ஸ்டைலும் மாறி இருந்துச்சு
அப்ப வாய்ப்பு இல்லை, மேபி ஒரு ஃபோக்கஸ்டா அதுல இருக்கலாம்.
இல்லையா? இல்லாட்டி பார்ட் 2 ஃபுல்லும் அந்த திருவிழா, பார்ட் 1 வேணா என்ன ஏது அப்படின்னு சொல்லி பிரியுமோ. ஒருவேளை இதுலயும் அந்த பூர்வ சின்ன ஞாபகம் கொண்டு வந்துடும்.
கங்குவா எஃபெக்ட்ல இருந்து வெளில வாங்க.
வெளியே வெளியே பட் இதுல பார்க்கும்போது பயங்கரமா இருந்துச்சு.
சூர்யாவே வெளில வந்துட்டாரு.
அந்த ஒரு நைட்டுக்குள்ள அப்படின்னாலே நம்ம ஆடியன்ஸ்லாம் கொஞ்சம் என்கேஜிங் ஆயிருவாங்க.
ம். ம்.
கைதி மாதிரி இருக்க போதுன்னு நினைச்சிட்டு தான் பார்த்துட்டு போவாங்கன்னு எனக்கு தெரியும்.
ம்.
பட் இதுல பார்த்தா அதை விட கைதியோட பெட்டரா இருக்குமோ, இன்னும் நிறைய ஃபைட் சீக்வன்ஸு, ரத்தம், அந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் இருக்குமோன்னு தோணுது.
ம். அப்புறம் ஜிவி பிரகாஷ் அவரோட மியூசிக் வந்து இதோட சியானுக்கு வந்து எத்தனாவது தடவை தங்கலானுக்கு அப்புறம் தொடர்ந்து இதில் பண்றாருன்னு நினைக்கிறேன்.
ஆமா,
நாலாவது தடவை நினைக்கிறேன் இந்த அவரோட கொலாபரேஷனு. இதில் பார்த்தோம்னா அந்த பிஜிஎம் வந்து ஃபர்ஸ்ட் டீசர்ல வேற மாதிரி இருந்துச்சு, இதில் வேற மாதிரி இருந்துச்சு. எனக்கு வந்து பர்சனல் ஒப்பீனியன் வந்து அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
ஃபர்ஸ்ட் இது நல்லா இருக்கும், வீர தீர சூர அப்படின்னு.
ஆனால் இது நல்லா இல்லைன்னு சொல்ல, இதுவும் சூப்பராக தான் இருக்கு. வெரைட்டியாக நிறைய தீம் இருந்தாலும் நல்லா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அதே நேரத்தில் இப்போ தொடர்ச்சியாக பயங்கரமான ஆல்பம்ஸ் இந்த வருஷம் அவருக்கு பார்த்தோம்னா எல்லா சைடும் ஹிட்டு அவருக்கு. கேப்டன் மில்லரா இருக்கட்டும், அமரனா இருக்கட்டும், லைக்
இல்ல தொடர்ச்சியா இங்க பண்ணக்கூடிய நிறைய ஹீரோக்கள் படம் இங்க அவர் தான். ஏன் அப்படின்னா அனிருத்தோ ரஹ்மானோ அவங்க ஒரு வேற இடத்துக்கு போய் இன்னும் பெரிய ஹீரோஸை வந்து இது பண்ணிட்டாங்க. பட் இங்க இருக்கிற இன்னும் பல ஹீரோஸ்க்கு வந்து ஒரு ஸ்டாண்டர்டான மியூசிக் டைரக்டர் வேணும் அப்படின்னா அடுத்து ஜிவி பிரகாஷ் தான் இருக்கிறன்ற மாதிரி அங்க போறாங்க.
ஜிவி சந்தோஷ் நாராயண் இந்த மாதிரி போறாங்க. பட் வந்து ஆனா இந்த வருஷம் அவருக்கு நல்ல குவாலிட்டியான ஃபிலிம்ஸ் நிறைய அமைஞ்சிருக்கு.
ம், ஆமா, பயங்கரம்.
அந்த மாதிரி ஈவன் அனிருத்தை கூட கம்பேர் பண்ணீங்கன்னா கூட ஜிவி பிரகாஷ் நல்ல குவாலிட்டி ஃபிலிம்ஸ் அமைஞ்சிருக்கு அந்த வயசுல சொல்றேன். அந்த மாதிரி இவர் அடுத்து குட் பேட் அக்லி வந்து அஃபிஷியலா வந்து வெளியே என்ன ப்ரொடக்ஷன் ஹவுஸ்ல இருந்து சொல்ல அவர் வந்து டீஸ் பண்ணி விட்டுருக்காரு இன்டர்வியூல கூட.
அவரே சொல்லிட்டாரு. ஆனா அப்டேட் கொடுங்க சார் அப்படின்னா இல்ல இல்ல அது வந்து அவங்க தான் சொல்லணும்.
இல்ல அதுக்கு மேல நிறைய சொல்லக்கூடாது, ஏதாவது கண்டிஷன் போட்டுருக்கலாம். அதுக்கப்புறம் ப்ரொடக்ஷன் ஹவுஸ்ல இருந்து அவர் சொல்லியிருப்பாரு இந்த மாதிரி தீம் ட்ராக்லாம் பயங்கரமா இருக்கணும்.
ம்,
அவர் வந்து அப்படி ஒரு அஷ்யூரிட்டி கொடுத்துட்டாலே பயங்கரமா பண்ணிடுவாரு.
ஆமா, நீங்க எல்லாம் ரிங்டோனை மாத்த வேண்டிய நேரம் வந்துருச்சு அப்படின்ட்டு.
ஆமா, அந்த இன்னொன்னு மத்த மியூசிக் டேரக்டரை காட்டி இவர் வந்து அவர் ட்வீட்ல அப்டேட் பண்ணிட்டே இருப்பாரு, என்ன ஒர்க் போயிட்டு இருக்கு, நான் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன், சீக்கிரம் அந்த ஒரு ஒர்க் வரப்போகுது அப்படின்ட்டு அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பாரு அவரோட ஃபேன்ஸை. அதனால வந்து இந்த வீரதீர சூரன்லேயே வந்து கண்டிப்பா இது ஒரு மாஸ் த்ரில்லர் அந்த ஆக்ஷன் ஜோன்ல வந்து இருக்கனால வந்து கண்டிப்பா அந்த படம் சூப்பரா பண்ணிடுவான்னு தோணுது.
எனக்கு தெரிஞ்சு இதுல மட்டும் தான் இந்த பார்ட் 2 பார்ட் 1 அப்படின்னு சொல்லி நேமோட வருதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இது ஆக்சுவலா முன்னாடில இருந்து பண்ணிட்டு இருந்த ஜானர் தான்.
இது கான்செப்ட்லாம் ஒண்ணுதான், கான்செப்ட்லாம் பழைய கான்செப்ட் தான்.
இல்ல போட்டோன்னே ஒரு மாதிரி எல்லாரும் பதட்டம் ஆயிட்டாங்க. ஓ பார்ட் 2 தான் ஃபர்ஸ்ட் வருது, பார்ட் 1 முன்னாடி வருது அப்படின்ட்டு.
அப்பெல்லாம் பேசுறீங்களா அதுக்குதான், வேற எதுக்கு?
அதுதான் அப்ப அதை ஏதோ ஒன்று யூனிக்கா வச்சு மக்களை பேச வைக்கிறாங்கல்ல. இப்ப பார்ட் 1 போட்டனாலதான் இதுக்கு முன்னாடி அப்படி நம்ம பார்த்ததே இல்லையன்ற மாதிரி எல்லாம் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சாங்க. பட் நம்ம ரெகுலரா அப்படி ஒரு பார்ட் 1 பார்ட் 2 படங்கள் வருதுனாலே அது அப்படிதான். அப்ப ரிலீஸ் பண்றது எல்லாமே பார்ட் 2 பார்ட் 1 தான், நமக்கு பேர் வச்சுக்கிறது தான். ஆக்சுவலா இது கூட பார்ட் 1 வச்சு வந்து விட்டா கூட நமக்கு தெரிய போறது இல்ல.
இப்ப நீங்க வந்து கேம் ஆஃப் த்ரோன்ஸ்னு ஒரு சீரீஸ் பாக்குறீங்கன்னா அதுக்கு ப்ரீக்வல்னு ஹவுஸ் ஆஃப் the dragon அப்படின்ட்டு ஒரு சீரீஸ் வருது.
ம் ம்
இது இப்ப நீங்க வந்து கேம் ஆஃப் த்ரோன்ஸ் 2ன்னு அதை விட்டுட்டு இதை ஒண்ணுன்னு விடுற அந்த ஒரு கான்செப்ட் தான் இங்க வீரதீர சூரன் நடக்குது. அந்த மாதிரி கான்செப்ட்லாம் பழசுதான், இங்க பேரை மட்டும் உங்களுக்கு வித்தியாசமா கொடுக்குறனால
ஒன்றும் இல்லை பாரு, ஒண்ணு நடக்குது, இதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சுன்றதை அடுத்த பார்ட்ல சொல்லுவீங்க, அவ்வளவுதானே.
ப்ரீக்வலை பேர் மட்டும் மாத்திடுவேன், அவ்வளவுதான்.
இது வந்து இப்படி சிம்பிளா முடியுதுல. பட் மொட்டையா Part 2 அப்படின்னு ஒண்ணு பதட்டம் ஆயிட்டாங்க.
ம். ம்.
ரைட்டு என்னமோ புதுசா ட்ரை பண்றாங்க அப்படின்ட்டு. இது ரெகுலர் கான்செப்ட் தான்.
ஏதோ லோகேஷ் வந்து விக்ரம் படம் தூக்கிட்டு வந்தார்ல இங்க, பழைய விக்ரம்க்கு இந்த விக்ரம் அந்த மாதிரி எதுவும் நினைச்சிட்டாங்க போல.
ஆமா, இது ஏதோ வித்தியாசமா பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தாங்க.
ம்.
பட் இது நார்மலா ஒரு கமர்ஷியல் ஃபிலிம் தான். டேரக்டர் அருண்கிட்ட என்ன எதிர்பார்க்கறாங்க அப்படின்னா, சித்தா மாதிரி ஒரு படம் கொடுத்தீங்க,
கேப்டன் மில்லர் மாதிரி எதிர்பார்த்தீங்க. அவர் பேரா இருந்தா.
இல்ல சித்தா மாதிரி ஒரு படம் கொடுத்தீங்க, ரொம்ப ஹார்ட் புரோக்கன் மாதிரியான ஒரு படம் தான் அது.
ம்.
பட் வீரதீர சூரன்ல எப்படி காட்ட போறீங்க, என்ன மாதிரியான ஆக்ஷன்ஸ் வரப்போகுது, உங்களுக்கு ஆக்ஷன்ஸ் வருமா, அந்த அளவுக்குலாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
ஏன் சேதுபதி பண்ணுவாருங்க அவரு.
பட்
பண்ணையாரும் பத்மினியும் ஃபீல் குட் பண்ணாரு.
அதுதான் இவங்க என்னன்னா முந்தைய படங்கள் வச்சு ஜட்ஜ் பண்ணக்கூடிய சில பேர் அதை இப்படிலாம் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க.
ம். ம்.
பட் நம்ம ட்ரெய்லரை பார்க்கும்போது இதுக்கு மேல அவர் என்ன ஆக்ஷன் பண்ணிடணும் அப்படின்ற மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து இருந்துச்சு.
ஆமா. இல்ல, அவர் ஒரே ஜான்ரால டிராவல் பண்ற ஆள் மாதிரி தெரியல. ஒவ்வொரு படமும் அந்த ஒவ்வொரு தனி எக்ஸ்பெரிமெண்டலா தான் பண்ணியிருப்பாரு.
ம்
நீங்க பண்ணையாரும் பத்மினியும் எடுத்துக்கிட்டீங்கன்னா அது ஒரு ஃபீல் குட்.
ம் ம்
சிந்த்பாத் நான் பார்த்தது இல்ல. சேதுபதி எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு போலீஸ், அப்புறம் அந்த அந்த ஆக்ஷன் ஜோன்ல போகுது, கமர்ஷியல் தான்.
அது ப்ராப்பர் கமர்ஷியல் சேதுபதி.
சித்தா பார்த்தீங்கன்னா அது ஒரு த்ரில்லர், அப்புறம் சைக்காலஜிக்கல் ட்ராமா அந்த இதில் போகும், கிரைம் ட்ராமா அந்த மாதிரி போகும்.
ம் ஆமா,
இப்போ இந்த படம் வந்து ஒரு proper action adventure and thriller அந்த ஜோன்ல இருக்கு. அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக பண்றவர் இவர் வந்து ஆக்ஷன் முன்னாடியே பண்ணியிருக்காரு, பண்ணாதவராக இருந்தால் பரவாயில்ல. ஸோ நல்லா பண்ணிடுவார் நம்பலாம்.
சில டைலாக்ஸ் கேட்கும்போது சிங் சவுண்டு மாதிரி இருக்கு, சில விஷயம் டப்பிங் மாதிரி இருக்கு.
ம். ம்.
ரெண்டுமே ட்ரை பண்ணியிருப்பாங்களோ அப்படின்ற மாதிரி தெரியுது ட்ரெய்லர்ல.
இருக்கலாம்.
ஒட்டு மொத்தத்துல வீரதீரசூரன் வந்துச்சுன்னா விக்ரமுக்கு மிகப்பெரிய ஒரு ஹிட் அமையும் அப்படின்னு தான் தோணுது. ட்ரெய்லரை பார்க்கும்போது என்னதான் பொன்னியின் செல்வன் அப்படின்ற பல படங்கள் வந்திருந்தாலும் அதெல்லாம் வந்து தங்களான எதிர்பார்ப்பு இருந்துச்சு.
தங்கலான் வந்துச்சு.
பட் அதை பூர்த்தி செஞ்சுதான் கேட்டா கிடையாது. ஓகே அப்படின்ற மாதிரி பார்க்கலாம். வீரதீரசூரன் எப்பேற்பட்ட ஒரு படமா வரப்போகுது. ஆனா பார்க்கும்போது ஹிட் அப்படின்ற மாதிரி தான் தோணுது.
ம்.
வந்ததுக்கு அப்புறம் அதுவும் எப்படி இருக்கு அப்படின்றத பேசுவோம். நீங்க ட்ரெய்லர் பார்த்துட்டீங்க அப்படின்னா எப்படி இருந்துச்சு அப்படின்றத கமெண்ட்ஸ் சொல்லுங்க. இல்ல நாங்க பேசுனது ஏதாவது புதுசா பாயிண்ட் இருந்துச்சுனாலும் நோட் பண்ணி சொல்லுங்க, பார்த்து என்னன்றதை தெரிஞ்சுக்கிறோம்.
பழசா இருந்துச்சுன்னா?
பழசா இருந்துச்சுன்னா பார்க்காதீங்க, பழசா இருந்துச்சுனாலும் சொல்லுங்க, அதையும் பாட்டு என்னன்னு தெரிஞ்சுக்கிறோம். இதே மாதிரி இன்னொரு வீடியோல குறிச்சு சந்திக்கிறோம். அண்டில் தான் கொண்டு ஓகே, பை பை.